இந்தியா இந்திய நாட்டு அரசியலில் ஒரு நட்சத்திரமாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டு அரசியலில் இந்திய நாட்டு ஆளும் கட்சியினருக்கும் புதிய பழைய எதிர்கட்சியினர்களுக்கும் ஒரு சவாலாக இருந்து கொண்டு வாங்க டுவெண்டி சிக்ஸ்ல பார்க்கலாம் அப்படின்னு தனக்கே தனக்கே உறுதியான அந்த ஒரு அந்த ஒரு ஒரு அந்த புன்னகை அந்த புன்னகையுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் சிஎம் அவர்களுக்கு மதிப்புரிய என்னுடைய நண்பர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவர் வந்து இளையராஜா சார் அவர்கள் வந்து எப்போ வந்து இந்த சிம்பனி வந்து எழுதி இது லண்டன்ல வந்து ரெக்கார்ட் பண்ண போற இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படி அனௌன்ஸ் பண்ணாங்களோ அப்போவே வந்து சிஎம் அவர்கள் இளையராஜா ஸ்டுடியோக்கு போய் அவரை வாழ்த்தினார் அது மட்டும் இல்லை இந்த ரெக்கார்டிங் அவர் முடிச்சுட்டு வந்த பிறகு அவருக்கு ஏர்போர்ட்லேயே அரசு மரியாதையுடன் வரவேர்த்து அவருக்கு பெரிய கௌரவம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த வெறும் மாபெரும் விழா அந்த ஒரு எளிய பிரம்மாண்ட மனிதனுக்கு இந்த ஒரு பிரம்மாண்டமானவர் விழா நடத்தி இந்த மாதிரி வந்து அந்த அங்கே வந்து சந்தனி வாசித்தவங்களே வந்து இங்கே அரசு செலவில் உங்க கொண்டு வந்து நம்ம கண்ணுக்கும் காதுக்கும் விரதா விருந்து அடிச்சிருக்காரு அவருக்கு உங்க சார்பிலையும் என் சார்பிலேயோ சிஎம் அவர்களுக்கு என்னுடைய மனமாண்ட பாராட்டியும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அண்ணி அன்பு தம்பி டெபியூட்டி சிஎம் எம் உதயவர்களே அவர்களே சீஃப் செக்ரட்டரி அவர்களே என்னுடைய கலையோக அண்ணா கமல்ஹாசன் அவர்களே நான் அதிசயம் அதிசய மனிதர்களை வந்து புராணத்தில் படிச்சிருக்கேன் வித்தியோகாசத்தில் படிச்சிருக்கேன் நான் கண்ணாலே பார்த்த அதிசய மனிதர் இளையராஜா அவர்கள் இளையராஜா அவர்களே இங்க வந்திருக்கும் அரசியல் நண்பர்களே பெரியவர்களே தாய்மார்களே பிரஸ் மீடியா நண்பர்களே என்ன வாழ இருக்கும் தேவ தமிழக மக்களே இங்க நான் சுவாமியன் கூப்பிட்ட இளையராஜா அவர்களை அவர்கள் வந்து இவரை பத்தி பேசணும்னு சொன்னா நிறைய பேசலாம் நிறைய பேசணும் ஆனா ஒரு நேரம் கருதி சி நேரம் அது ரொம்ப நான் எடுத்துக்க கூடாது அதுக்காக சில விஷயங்கள் மட்டும் இளையராஜா அந்த மாதிரி ஒரு இளையராஜா ஒரு இசையமைப்பாளரா உலகத்துல வாழும் அனைத்து தமிழக மக்களின் ரத்தம் நாரி நரம்புல வந்து அவருடைய இசை அவருடைய பேரு ஊறி போயிருக்கு இப்ப ஜஸ்ட் ஒரு நோட் அடிச்சாலும் எப்படி நீங்க பிடிச்சு இது பண்றீங்க பாருங்க ஒரு செவன்டிஸ் எயிட்டிஸ் நைன்டிஸ்ல வந்து அவர் போட்ட பெட்டுகள் ஒரு பாட்டுகள் இப்போ கூட ஒரு ஃபிலிமில் வந்து ஒரு ரெண்டு மூணு பாட்டு போட்டு அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகிடும் இப்போ கூலியில கூட ரெண்டு பாட்டு நம்ம அது அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்